நாம் இப்போது தேசிய அளவில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரே நாடு ஒரே தேர்தல் கோஷங்கள் பெருமளவில் வெடித்துக் கொண்டிருக்கின்றன. இதே நேரத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற விஷயம் சாத்தியமில்லை என்று எதிர்க்கட்சிகள் முழங்கிக் கொண்டிருக்கின்றன. அதை பற்றிய முழுமையான அலசலை, முழுமையான கட்டுரைகளை வெளியிட்டுக் கொண்டிருப்பவர் தோழர் பத்திரிகையாளர் கணேஷ் அவர்கள். அவரைத்தான் இப்போது இது விஷயமா சந்தித்து பேசுகிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா? அது மக்களுக்கு நல்லது தானா? நல்ல விஷயம்தான். ஏன்னு கேட்டால் செலவு ரொம்ப குறையும்னு நாங்கள்லாம் நினைக்கிறோம். உங்களோட பார்வையில் எப்படி சொல்றீங்க அதை?
இப்போ இந்த வருஷம் 2024 இந்த கடைசி பகுதியில் ஒரு 4 மாநிலங்களில் சட்டமன்றம் முடிவுக்கு வருது. ஆனால் 2 மாநிலத்துக்கு தான் தேர்தல் நடக்குது.
ஏன் நாளையும் வைக்க வேண்டியது தானே?
ஒரே நேரத்தில் வைக்க முடியல.
ஏன்?
நீங்கள் ஏன்னா அவங்ககிட்ட ஆள் பலம் இல்லை, பற்றாக்குறையாக இருக்குது.
ஓஹோ,
நீங்கள் காஷ்மீரில் 3 கட்டமாக தேர்தல் நடக்குது. நீங்கள் இப்போ சமீபத்தில் மக்களவை தேர்தல் நடந்தது, உத்தரப்பிரதேசத்தில் 7 கட்டமாக தேர்தல் நடக்குது. ஒரே
ஆமாம், ஒரே மாநிலம்தான் 7 கட்டமாக தேர்தல் நடக்குது.
நேரத்தில் தேர்தலுங்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, செலவு குறைஞ்சிரும், நம்ம வந்து ஒரு 10,000 கோடி செலவாகுது, நம்ம அதை 4,000 கோடியாக மாற்றிடுவோம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு.
ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது ம்
அதுக்கு அதாவது அதை நோக்கி போகிறதுக்கு முன்னாடி சாத்தியம்னு சொல்றதுக்கு நீங்க ஏதாவது செஞ்சு காமிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா இல்லைங்கிறது தான். இப்போ அதுக்கு இப்போ நடக்கிறது. இன்னும் சொல்லப்போனா பிப்ரவரி 2025 டெல்லி சட்டமன்றமும் முடிஞ்சிருக்கு. இந்த 5 மாநிலங்களுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தி இருந்தா செலவு மிச்சமாயிருக்கும் அப்படின்னு காமிச்சிருக்கலாம். பாருங்க, இதைத்தான் நாங்க சொல்றோம் அப்படின்னு.
இன்னும் சொல்ல போனால் இப்படி கூட வச்சுக்கலாம். மாநிலங்களுக்கு பூரா மாநில சட்டசபைகளுக்கெல்லாம் ஒரே நேரத்தில் தேர்தல், இதுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல், அதாவது மக்களவை தேர்தல் ஒரே நேரத்தில் தேர்தல், உள்ளாட்சி மன்றங்களுக்கெல்லாம் இந்தியா முழுக்க ஒரே மாதிரி, அந்த மாதிரி கூட சொல்லலாம்.
இல்லை இல்லை, நோக்கம் அது அல்ல, அதல்ல.
இதுக்கு அதல்ல.
எதை முன்வைத்தால் நமக்கு சாதகமா இருக்கும், அதற்காக செலவு அல்ல.
ஓ, செலவல்ல.
நீங்க வந்து உதாரணத்துக்கு 2014 இவங்க ஆட்சிக்கு வந்தது பாஜக, 2024 முடிஞ்சு போச்சு.
ம்
இந்த 10 ஆண்டுகள்ல இந்த பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட பணம் இருந்திருந்தா பல நூற்றாண்டுகளுக்கு தேர்தல் நடத்தியிருக்கலாம்.
ம் ம் ஓ,
செலவுங்கிறது ஒன்றும் நீங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது. அது சும்மா சொல்றது, செலவு கணக்கு அப்படின்னு சொல்றது, அதெல்லாம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு மக்களவை தேர்தல் நடந்தது. இந்த மக்களவை தேர்தலில் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, மோடிக்கு எதிராக வேறு யாரோ அப்படின்னு அவங்க முன் வச்சாங்க.
இந்த முறை போன முறையை விட இந்த முறை எதிர்கட்சிகள் கிட்ட ராகுல் காந்தின்னு முன்னாடி நிறுத்துனாங்க. ராகுல் காந்தி அந்த அளவுக்கு எமர்ஜ் ஆனாரு. ஆனா அவங்களுக்கு என்னன்னா, மோடியா ராகுலான்னு நமக்கு மோடி வச்சு கேட்டா நமக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படின்னாலும் அவங்க நினைக்கிறாங்க இல்லையா? இப்ப அதுதான் இங்க இந்த அவங்க அந்த இடத்துல இருந்து பாக்குறாங்க. இப்ப நம்ம சட்டமன்றத்துக்கும் அதே மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு டெல்லி சட்டமன்றத்துல போன முறை என்ன நடந்ததுன்னா, 2019 தேர்தலில் பாஜக 7 தொகுதியிலையும் மக்களவை தொகுதியிலையும் ஜெயிக்கிறாங்க. 2020 சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திக்குது.
தோல்வி அடைகிறாங்க.
மக்கள் வெவ்வேறு பிரச்சனைகள் மீது வாக்களிக்கிறாங்க. டெல்லி சட்டமன்றத்துக்குனா இப்படி, டெல்லி மக்களவை தேர்தலுக்குனா இப்படின்னு வாக்களிக்கிறது அதுதான் நம்முடைய வழக்கம். இது முன்னாடி தமிழ்நாட்டில கூட சந்திச்சிருக்கோம் நம்ம. congress கூட்டணிக்கு மக்களவை தேர்தலையும் சட்டமன்றத்துக்கு அதிமுகவுக்கும் வாக்களிச்சதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். கேரளாவில் பார்த்தோம்னா மக்களவை தேர்தலில் காங்கிரஸுக்கும் சட்டமன்ற தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் வாக்களிக்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து இந்த மக்களுடைய என்ன பிரச்சனைகளை முன்வைக்கிறாங்களோ அதை ஒட்டி இது வரும். இப்போ கூடுதலா என்னன்னா, உள்ளாட்சி தேர்தலுக்கும் ஒரே நேரத்தில், ஒருவேளை உள்ளாட்சி தேர்தல் ஒரே நேரத்தில் நடத்த முடியல அப்படின்னு சொன்னா 100 நாட்களுக்குள் நடத்தி முடிப்பது அப்படின்னு சொல்றாங்க.
ஓ ஓஹோ.
இந்த மூணுக்குமே ஒரே நேரத்தில் தேர்தலுங்கிறது அவங்களுடைய பாயிண்டா அதுல இருக்கு. நீங்க சட்டமன்றத்துக்கும் மக்களவைக்குங்கிறதே பிரச்சனைகள் வெவ்வேறு. உள்ளாட்சி அமைப்புகள் வரும்போது இன்னும் அது வேற. நீங்க உள்ளூர் பிரச்சனை, எனக்கு ரோடு போடல, சாக்கடை கட்டி தரல, இப்படி இது போன்ற பிரச்சனைகள், இதையும் யாரு பிரதமர் முடிவு பண்ணக்கூடிய தேர்தலையும் ஒன்றாக வைத்தால் சிக்கலாக இருக்கும். அதுதான் நமக்கு இப்ப நம்ம பார்க்க வேண்டிய பிரச்சனை.
ம் ம்.
இதுல வந்து இதுல இந்த மாதிரி கொண்டு வந்தா நம்ம ஜெயிச்சிருவோம்னு இன்னைக்கு பாஜக நினைக்கலாம்.
ஓ,
ஆனா நாளைக்கு நிலைமை மாறலாம். நீங்க இந்த தேர்தலையே ஒரு 40 தொகுதி இந்த பக்கமும் அந்த பக்கம் மாறி இருந்தா பிரதமர் வேற.
வேற.
அப்ப ஒருவேளை நாளைக்கு வேறு கட்சி, உதாரணத்துக்கு congress கட்சி ஆட்சிக்கு வருது அப்படின்னு சொன்னா congress கட்சிக்கு இது சாதகமா மாறும். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்திட்டு 4 வருஷம் ஒண்ணுமே பண்ணாம கடைசி வருஷம் ஏதாவது பண்ணிட்டு கூட தேர்தலை சந்திக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம ஏற்கனவே அப்படிதான் இருக்கு, அதை பார்க்க முடியும். நீங்க இப்ப ஹரியானாவுக்கும் ஜம்மு காஷ்மீருக்கும் இன்னைக்கு தேர்தல் நடக்க போகுது. ஏற்கனவே காஷ்மீர்ல ஒரு கட்ட தேர்தல் முடிஞ்சிச்சு. இந்த தேர்தலுக்காக ஹரியானால விவசாயிகள் கோபத்துல இருக்காங்கன்னா இந்த விவசாயிகளுக்கு சில சலுகைகளை அறிவிக்கிறாங்க.
ம் ம் ம்.
சில மாதங்களுக்கு முன்பு நடந்த மக்களவை தேர்தலில் அறிவிக்காத சலுகைகளை சட்டமன்ற தேர்தலுக்காக அறிவிக்கிறாங்க. அதுல பலன் கிடைத்தால் நல்லது, அது வேற. ஆனா இதுதான் இந்த வெவ்வேறு வகையான தேர்தல்களுடைய பலன் நமக்கு
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு இஷ்யூ இருக்கு.
இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா 2021 சட்டமன்ற தேர்தல், 2019 மக்களவை தேர்தல்.
ஒன்று.
இப்ப 2019 உள்ள தேர்தல் 2024 நடக்கும்போது இவங்க அதுக்கான வேலைகளை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. ரெண்டும் ஒரே நேரத்தில் நடந்தா அடுத்த தேர்தல் 2031 விட்டுட்டு 2029 விட்டுட்டு போயிடுவாங்க. இப்ப அப்படி இல்லை, அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது.
ம்.
இந்த சட்டமன்றத்தை எதிர்கொள்வதற்கு நீங்க மக்களுக்கு ஏதாவது காட்டி ஆகணும்.
அதுக்கு வேலை செஞ்சாங்க.
இது நமக்கு நல்லது. அதாவது இன்னைக்கு எது குறைந்த தீமை
அதாவது இது வந்து எம்எல்ஏக்களை எம்பிக்களை திரும்ப அழைக்கிற மாதிரி
இல்லை. அதுல இவங்க என்னன்னா, இப்ப நம்ம சில விஷயங்கள் கேட்கிறோம். எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு தேர்தல் நடந்துச்சு. இப்ப தமிழ்நாட்டுல தொங்கு சட்டமன்றம்
ம் ம் ம்
ஆட்சியை அமைக்க முடியல, இப்படி இழுக்குது, இழுபறியாவே இருக்கு.
இழுபறியா இருக்குது.
ஒரு 6 மாசம் ஓடிடுச்சு இழுபறியிலேயே.
இடையில பேருக்கு
அப்ப மறு தேர்தல்ங்கிறாங்க. அப்ப மறுபடியும் தேர்தல் நடத்த போறீங்க.
இல்லை, அப்புறம் 4.5 வருஷம் கழிச்சு தான் தேர்தல் நடத்துவோம். அது வரைக்கும் நாங்கள் கவர்னர் ஆட்சி டிக்ளேர் பண்ணிட்டோம்.
இல்ல, இங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இந்த பரிந்துரை வந்து ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான பரிந்துரைகள 11 அம்ச பரிந்துரைகள்ல என்ன அப்படின்னு சொன்னா, தேர்தல் மறுபடியும் நடத்திடுது.
அந்த மாதிரி சட்டம் அதில் என்ன சொல்றாங்க? சரி. ம் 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 சரி.
இப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டும் தேர்தல் நடக்கும். ஆனா அந்த தேர்தல் நடந்தா 5 ஆண்டுகளுக்கு அது இருக்காது, 4.5 ஆண்டுகளுக்கு தான் இருக்கும்.
4.5 ஆண்டுகள்.
இது ஒண்ணு.
ஓ ம்
இப்ப நீங்க ஏதோ சமாளிச்சு ஒரு ஆட்சி அமைஞ்சிருது, 3.5 வருஷத்துல கலைச்சிருது, அந்த ஆட்சி கவுந்து போச்சு, ஆதரவு இல்லை. மறுபடியும் தேர்தல் நடந்தா 1.5 வருஷத்துக்கு தான்.
1.5 வருஷத்துக்கு
அது மட்டும் இல்ல, மறுபடியும் 1.5 வருஷத்துக்கு எதுக்கு தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி கவர்னர் ஆட்சியாவே ஓட்டலாம். அப்ப இது மறுபடியும் ஒரு மக்களுக்கான ஜனநாயகத்தை உத்தரவாதப்படுத்துற மாதிரி அது இருக்காது. அதுதான் இந்த இடத்துல வர்றது. செலவும் கிடையாது. இல்ல மக்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்க இவங்க கவனிக்க போறாங்களான்னு கேட்டா எதிர்மறையாகத்தான் இது இருக்கும்.
ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இது சாத்தியம் இல்லைங்கிறீங்க. ஆனால் அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருச்சோ, நீ சட்ட வடி வரப்போகுது, வந்தால் ப்ராக்டிக்கலாக ஃபெயிலியர் ஆகுன்னு தான் சொல்கிறீங்களா? எந்த மாதிரி சொல்கிறீங்க?
இல்ல இப்ப இருக்கிற அனுபவத்தை வச்சு நம்ம பார்த்துடணும்.
ம் ம் ம்
இப்ப கூட நம்ம ஒரு 4 மாநிலத்துக்கு சேர்ந்து நடத்த முடியலையே அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும்.
ம் ம்
இது மட்டும் இல்ல, நீங்க மக்களவை தேர்தலுக்கு முன்பு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பல்வேறு தொகுதிகளில் இந்த இடைத்தேர்தல் நடக்குது. அதுல சில தொகுதிக்கு நடத்தல.
ம் ம்
ஏன்னு கேட்டா அங்க வந்து வாக்காளர் கணக்கெடுப்பு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு காரணம் சொன்னாங்க. அதாவது ஒரு 12 மக்களவை தேர்தலுக்கு இடைத்தேர்தல் நடத்தும் போது கூட 2 தொகுதிகளை நடத்த முடியாது அப்படின்னு சொல்லும் போது அது அப்ப நம்ம வசதிக்கேற்ற மாதிரி தான் சட்டங்களையும் நடைமுறைப்படுத்த போறோங்கிறது தான்.
ஓ,
யார் ஆட்சி, இது வந்து பாஜகவா காங்கிரஸாங்கிறது அல்ல, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களுக்கு சாதகமான ஒரு சட்டத்தை கொண்டு வர்ற வேலையாக தான் இது இருக்கு
இப்போ இதே ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற ஒரு விஷயத்துல சாதகமான அம்சங்கள் எதுவும் நீங்க கணக்குல பார்க்கலையா?
இருக்கும்.
ம்
உண்மையிலே வந்து மக்கள்
அப்படி நடந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்காது?
இல்ல, அது வந்து
ம்
ஜனநாயகப்படி சரியா இருக்காது.
ஓ, அந்த வகையில் பார்க்கணும்.
நீங்க எப்ப நீங்க அரசியல் சட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மத்திய அரசுக்கான அதிகாரங்கள் தனி, மாநில அரசுக்கான அதிகாரங்கள் தனி, இவர்களுடைய பணி வேற அவருடைய பணி வேற.
ம்
அப்படிங்கிற போது நீங்க தனித்தனியாக தான் அசஸ் பண்ணணும்.
அப்ப கூடுதல் அதிகாரம் யாருக்கு இருக்கு? மாநில அரசுக்கு, மத்திய அரசுக்கு?
அது ஒன்றிய அரசுக்கு இருக்கு,
ஒன்றிய அரசுக்கு இருக்கு. இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற மூலமா ஒன்றிய அரசு மனதில் வச்சே ஓட்டு போட்டாங்கன்னா இன்னும் எல்லா வகையிலையும் அது வந்து முழுமையான சர்க்காரா அது மாறிடும்னு சொல்றேன்.
மாறிடலாம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை நீங்க ஒரு என்ன சொல்றது, இல்லைங்க இந்த மூணு நல்லா இருக்கு, ஒரே நேரத்தில் நடந்தா ஏதாவது ஒன்று நல்லா இருக்கும்னு சொல்லுங்களேன்னு சொன்னீங்கன்னா ஒரு விஷயம் சொல்றதுக்கு நான் வந்து ரெடியா இருக்கேன்.
சரி.
மக்களுடைய முதிர்ச்சி, ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்தாலும் மூணுக்கும் வேறு வேறு மாதிரியாக வாக்களிச்சாங்க அப்படின்னு சொன்னா இன்னும் அந்த அளவுக்கு நமக்கு
ஓ, அப்படின்னா அந்த அளவுக்கு மக்கள் பக்குவப்படலை, அவங்களுக்கு கல்வி அறிவு ஊட்டலை, அவங்க முதிர்ச்சி வரல, அரசியல் அறிவு.
அரசியல் அறிவு, கல்வி அறிவுங்கிறது வேற, அரசியல் அறிவுங்கிறது வேற தானே உங்களுக்கு.
கரெக்ட்.
அப்ப அது ஒரு வேளை இன்னொரு முதிர்ச்சியோட நம்முடைய ஜனநாயகம் இருக்கும்போது அது சாத்தியம் ஆகலாம்.
இப்போ இந்த அறிவிப்புக்கு பின்னாடி ஒவ்வொரு கடுமையான விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் போராட்டங்கள் பெருசாக எதிர்ப்பு வந்த மாதிரி தெரியலையே. இப்போ Marxist party, communist party, Congress இவங்கெல்லாம் அந்த மாதிரியான போராட்டங்கள் அந்த மாதிரி எதுவும் பண்ணுறாங்களா?
இல்ல, இப்ப நீண்ட காலமாகவே இதற்கு எதிரான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. நீண்ட காலம் இது இப்ப திடீர்னு வரல. இப்ப அந்த ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்து, ஆமா அதுதான் அதான் இல்லை.
ஒப்புதல் கொடுத்துருக்கு. அப்போ இந்த நேரத்தில் அதில் தீவிரமாக அடையணும்.
இப்ப என்ன ஒரு வசதி இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, 234 எம்பிக்கள் இருக்காங்க, நாடாளுமன்றத்துக்கு வரட்டும் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறது தான் இதுல.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஆ
இன்னொன்னு, ராம்நாத் கோவிந்துக்கு நிறைய எதிர்ப்புகளை எல்லாம் எல்லா கட்சிகளும் கொடுத்துருக்காங்க, எழுதி கொடுத்துருக்காங்க.
ஓ
அதுல நீ இன்னும் சொல்லப்போனா இந்த இந்தியா கூட்டணிங்கிறத தாண்டி அதுக்கு எதிர்ப்பு இருக்கு. நம்ம மாயாவதி ரொம்ப கடுமையா எதிர்ப்பு தெரியும். பல்வேறு மாநில கட்சி, ஏன்னா இதுல பாதிக்கப்படக்கூடியதே இந்த மாநில கட்சிகள் தான். இந்தியாவில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் 57 இருக்கு. இந்த ஒருவேளை இது நடைமுறைக்கு வந்தா ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள்ல இந்த எண்ணிக்கை குறைஞ்சிடும்.
ஓ. இப்போ இதை பற்றின மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்கள் மக்கள்கிட்ட போகும்போது தெரியுது.
பெருசா கவலை இல்லை.
இதை பற்றி யாருமே
அதனாலதான் நான் உங்கள்கிட்ட அப்ப சொன்னேன், நான் அந்த அந்த அரசியல் அறிவு, அந்த முதிர்ச்சி இன்னும் நம்ம சமூகத்துல இன்னும் அதிகமாக வேண்டிய அவசியம் வந்து இருக்கு.
அதை அப்போ இந்த எதிர்கட்சிகளாவது கொண்டு போய் சேர்த்தணும் இல்லையா?
கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் அநேகமாக அன்னைக்கு இது வந்த உடனே முதலமைச்சருடைய அறிக்கை அதைத்தான் காட்டுது. ஆனா அதை இன்னும் கொஞ்சம் மக்கள் புரியக்கூடிய மொழியில கொண்டு போக வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கும் கண்டிப்பா.
கட்டாயம் இருக்கு.
அதான்
பார்ப்போம் தோழர், இன்னொரு நல்ல சந்திப்பில் சந்திப்போம்.
கண்டிப்பா. நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.